வணக்கம் நண்பர்களே. அதாவது கடவுள் என்பது ஒன்றா பலவா? அதாவது கடவுளை வந்து பார்த்திங்கன்னா ஏகன் அநேகன் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. ஏன்னா ஏகன்றது ஒன்றாகவும் அநேகம்ன்றது பலவாகவும் இருப்பதால் இறைவனை வந்து அப்படி புகழ்ந்து பாடுவாங்க. இதில் ஏகன் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒன்றா இருக்காது, ஒரே ஆற்றல். அந்த ஒரே ஆற்றலே பார்த்திங்கன்னா முதல் சிருஷ்டிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பலவாக பிரிய ஆரம்பிக்குது. எப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆன்மாக்கள் எல்லாருக்குள்ளும் வந்து அந்த கடவுள் வந்து ஒளியாக இருக்கிறதா வந்து நம்முடைய ஞானிகள் வந்து கண்டறிஞ்சு நமக்கு சொன்னது. அதாவது எல்லா உயிர்களுக்குள்ளவும் வந்து அந்த பரம்பொருள், அந்த பேராற்றல் வந்து இருக்குது. அதாவது எப்படின்னா அனாதி பேராற்றல், வேற எப்படி சொல்கிறது, இயற்கை உண்மை, இப்படி சில பெயர்கள் வந்து வச்சுருக்காங்க சன்மார்க்க ஞானிகளும் சரி, இல்லை பெரிய நிலை அடைஞ்சவங்க வந்து இந்த மாதிரி பெயர்களை வந்து அந்த அனாதி பேராற்றலுக்கு வந்து வச்சு இது பண்ணுறாங்க. அவங்க வந்து பாடுறாங்க, புகழறாங்க, அந்த மாதிரி பாடி பணியிறாங்க, அடி பணியிறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு ஆற்றல், ஒரே ஒரு அந்த ஒன்றா இருந்த அந்த இறைவன் வந்து ஏன் வந்து பலவாக மாறணும், அதுக்கு காரணம் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். அதாவது அனாதி நிலையில் வந்து ஆதி அந்தம் இல்லாத நிலை அனாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் சிருஷ்டிக்கு முன்னாடி அது ஆதி அந்தம் இல்லாத நிலைன்னு வச்சுக்கோங்களேன். அனாதியாக இருக்கிறது. அனாதியாகவே வந்து பிரபஞ்சத்தில் வந்து ஒரு பேராற்றல் வந்து இருக்குது. அந்த பேராற்றலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அப் அப்படிப்பட்ட ஒரு சக்தி அதுக்கிட்ட இருக்குது, ஓயாத சக்தி, அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்குது. அதனுடைய நிலை என்ன ஏது அப்படின்றது யாருக்குமே தெரியாது. எந்த சமயம், மதம், சன்மார்க்கம் எதுக்குமே வந்து அதனுடைய நிலை இப்படிப்பட்டதுதான், இதுதான் அப்படின்றது வந்து அழுத்தம் திருத்தமாக காமிச்சு சொல்லக்கூடிய அளவுக்கான நிலை வந்து நிலையில் வந்து அது இல்லை. ஏன்னா அதனுடைய நிலையை உணரக்கூடிய அளவில் வந்து ஆன்மாக்களுடைய அறிவு கிடையாது. அதனால் இது ஒன்று. ஸோ அப்போ முதல் சிருஷ்டின்னு ஒன்று ஆரம்பிக்கும் போது உயிர்கள் வந்து தேகங்களை எடுத்தாக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டதால், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் வந்து சொல்லியிருக்காரு. எதனால் வந்து மாயைன்றது உண்டாச்சு, மாயா சம்பந்தம் ஏற்பட்டு ஏன் தேகங்கள் வந்து உண்டாச்சு அப்படின்றதெல்லாம் வந்து ஜீவகாருண்ய ஒழுக்க பகுதியிலலாம் வருது. அவர் விரிவாகவே சொல்கிறார் எல்லாமே. அப்போ முதல் சிருஷ்டியில் வந்து அவர் வந்து ஒரு தன்னுடைய இயற்கை இன்பத்தை அடையும்படி கொடுக்குறாரு அவர் ஆன்மாக்களுக்கு. அப்போ சில விதிகள் வந்து விதிக்கிறதாகவும் அந்த விதிகளை மீறினதுனால வந்து பல தேக பல தேச போகங்கள் வந்து ஏற்பட்டு இரண்டாவது சிருஷ்டியில் வந்து எல்லாமே மாற ஆரம்பிக்குதுன்னு அவர் சொல்கிறாரு. இது வந்து ஒரு பெரிய விஷயம் இந்த அளவுக்கு சொல்கிறதுன்றது. ஏன்னா நம்ம வந்து இந்த இப்போ ஒரு சிருஷ்டி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு சிருஷ்டி சப்போஸ் ஒரு நானூற்றம்பது கோடி வருஷம்னு வச்சுக்கோங்களேன். இல்லை இந்த பிக் பேங்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ இப்போ பூமி வந்து பெருவெடிப்பு கொள்கைக்கு அப்புறம் அந்த அந்த சைக்கிளில் தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம் இப்போது. அது வந்து ஒரு சிருஷ்டின்னும், அப்போ அதுக்கு முன்னாடி வந்து பல கோடி சிருஷ்டிகளாக வந்து இந்த பிரபஞ்சம் இயங்கிக்கிட்டு இருக்குன்றோம் சொல்கிறாரு. அதை வந்து கற்ப காலம்னு சொல்கிறாரு. பல கோடி கற்பங்களாக வந்து இந்த பிரபஞ்ச இயக்கம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது. ஸோ அப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்படி இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டு வருது. அப்போது ஆன்மாக்களுடைய தரங்கள் வந்து பிரிய ஆரம்பிக்குது. எப்படின்னா உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி ஆன்மாக்களை வந்து சகலர், பிரளயாகலர், விஞ்ஞான கலர்னும் பிரிக்கிறாங்க. இது சைவ சித்தாந்தத்துலேயும் இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா அதையும் வந்து இன்னும் ஒரு மூணு மூணாக பிரித்து விஞ்ஞான கலரை நாலாக பிரித்து மொத்தம் பத்து இதுவாக பிரிக்கிறாங்க. ஆன்மாக்களுடைய தரத்தை அதனுடைய கண்மத்தை வச்சு பிரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது பேராற்றலாக இருக்கக்கூடிய அந்த கடவுள் வந்து எல்லார்கிட்டேயும் போய் அந்த ஆற்றலால் போய் சேர முடியாது. அதே மாதிரி அந்த ஆன்மாக்களுடைய தகுதியின் காரணமாக அவங்களாலேயும் வந்து அந்த பேராற்றலை போய் அடைய முடியாது. ஏன்னா இப்போ க இப்போ அனாதியாக இருக்கக்கூடிய ஒரு பேராற்றல் இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் கட்டி காக்கக்கூடிய அந்த ஆற்றலுக்கு வந்து எப்படி இருக்கும்? அப்போது அதனுடைய பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இது வந்து பத்தாது. இப்போ ஒரு சின்ன எறும்பினுடைய வாயில் போய் நம்ம ஒரு ஒரு பெரிய ஒரு லட்டையோ இல்லை ஒரு பெரிய ஒரு உணவுப் பொருள் எடுத்து போய் அதுக்கிட்ட கொடுத்தா அதால் சாப்பிட முடியாது. ஏன்னா அதனுடைய வாய் சின்னதுன்றதுனால ஆன்மாக்களுடைய அறிவு விளக்கம் வந்து கண்மபேதத்தால் மிக சிறிய நுண்ணிய அளவில் இருக்கிறதுனால கடவுள் வந்து இறங்கி வராரு. எப்படின்னா அந்தந்த ஆன்மாக்களுடைய தகுதி தராதரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு நிலையாக இறங்கி வராரு. இதுதான் வந்து பரவிந்து பரநாதம், அப்புறம் நாதம், விந்து, அப்படியே சதாசிவம், மகேஸ்வரன், இந்த மாதிரி சொல்லுவாங்க சித்தாந்தத்தில். படிப்படியாக அவர் இறங்கி கீழே வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மும்மூர்த்திகள் நிலை, அப்புறம் அதுக்கு கீழே இன்னும் பலதரப்பட்ட தெய்வங்கள், உபதெய்வங்கள், இப்படி எல்லா நிலையிலையும் வந்து அந்த பேராற்றலுடைய மூலத்திலேருந்து தான் எல்லாமே வந்து வருது. இப்போ நம்ம தெருவில் வந்து இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் ஆகட்டும், இல்லை முருகர் ஆகட்டும், இல்லை எங்கேயோ ஒரு தெய்வத்தை எதையோ ஒன்று நம்ம கும்பிட்றோம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதனுடைய மூலம் வந்து ஒன்று தான். அதுக்காக வந்து நம்ம இந்த தெய்வத்தை கும்பிட்டுட்டா அந்த எல்லாமே கிடைச்சிருமான்னு கேட்டால் அப்படியும் கிடையாது. அந்தந்த தெய்வத்துக்குன்னு ஒரு ஒரு எல்லாமே இருக்குது. ஒரு ஒரு தெய்வத்துக்குன்னு ஒரு மந்திரம், மந்திர ரூபம்ன்றது தான் தெய்வமே. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு தெய்வத்துக்கான மந்திரங்கள் இருக்குது, யந்திரம், வழிபாட்டு முறைகள், சம்பிரதாயங்கள், சடங்குகள், நியாசங்கள், இப்படி நிறைய சில விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த நிலையை அடையிறதுக்கோ அந்த தெய்வத்தினர்கிட்டேருந்து ஒரு சில அருளை பெறுவதற்கோ நிறைய விஷயங்களை வந்து நம்ம அந்தந்த வழியில் போகும்போது பின்பற்றினா அந்தந்த அளவு என்னவோ அதுதான் கிடைக்கும். இது உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ நம்ம எலக்ட்ரிசிட்டி நம்ம யூஸ் பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வேரியேஷன் நிறைய இருக்குது. அதில் எப்படி பார்த்திங்கன்னா, இப்போது நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது நம்ம லோ வோல்டேஜ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். Two forty two four two forty four forty இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேவைக்கு தேவைக்கு அது போதும், அவ்வளோதான். ஆனால் வந்து வேறு இன்னும் வேறு இன்னும் இண்டஸ்ட்ரி லெவல்லையோ இல்லை இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் யூஸ் பண்ணக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட வோல்டேஜ் லெவல் வேறு, அவங்க யூஸ் பண்ணக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் வேறு, அது அதோடைய ரெக்குயர்மெண்ட்டுக்கான வோல்டேஜ் லெவல்ஸ் வேறு. அதனால் இது வேரியேஷன் பயங்கரமாக இருக்கும். Medium voltage, high voltage, extra high voltage, ultra high voltage, இப்படி நிறைய வேரியேஷன்ஸ் வந்து வோல்டேஜில் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியே அதனுடைய ரெக்குயர்மெண்ட்டு, பெனிஃபிட்ஸு எல்லாமே அதுக்கேற்ற மாதிரியே இருக்கும். ஸோ அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இது கூட சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து இந்த வோல்டேஜ் எலக்ட்ரிசிட்டிலாம் கூட வோல்டேஜை வந்து அதிகப்படுத்தும் போது ந வழியில் லாஸஸ் இருந்துச்சுன்னா நிறைய போகுன்றதுனால ஸ்டார்டிங்லேயே வந்து வோல்டேஜை வந்து பூஸ்டப் பண்ணி அனுப்புவாங்க. அப்போ தான் வந்து லாஸ் கொஞ்சம் போயிட்டால் நமக்கு மிச்சம் கொஞ்சம் தான் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் கூட நம்ம இதை வந்து இயற்கையோட எல்லாமே இங்கே எனர்ஜி தான் வச்சுக்கோங்களேன். இப்போது அந்த கடவுளுடைய ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கீழ்த்தரத்துக்கு இறங்கி இறங்கி வர வர அதனுடைய நிலை எல்லாமே வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. நிலை, ஆற்றல், அதனுடைய பலம் எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ ஒரு ஒரு சிறு தெய்வங்கள் இருக்குது அப்படின்னா அந்த தெய்வத்துங்களுக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்கோ, என்ன லிமிட்டேஷன்ஸ் இருக்கோ அதை பொறுத்து தான் அதால் வேலை செய்ய முடியும். அது அது அதுக்கு பொறுத்து தான் அது அருளை கொடுக்குறதோ எதுவாக இருந்தாலும் இருக்கும். அதுக்கு மேற்பட்டு அவைகளை வந்து பெரிய லெவலில் வந்து அது அவைகளால் வந்து செய்ய முடியாது. இப்படியே வந்து பார்த்திங்கன்னா முதல் சிருஷ்டி தொடங்கி இந்த மதங்கள்லாம் ஃபார்ம் ஆகுது. ஒரு ஒரு மதங்கள் இவங்கெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கூட ஆகட்டும், இங்கே வந்திருக்கக்கூடிய மதங்கள், வெளியிலேருந்து வந்த மதங்கள், இதுக்கெல்லாம் மூலம் பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தர் இடத்துல ஒரு ஒரு ஞானிகள் தோன்றுறாங்க. அவங்களுடைய அனுபவத்தில் என்ன வந்து அவங்களுக்கு கிடைக்குதோ, எது கடவுள்னு அவங்க கிடைக்குதோ அதை வந்து அவங்க வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அதனால் இது வந்து இப்படி பலவேறுபட்ட நிலையில் வந்து வந்து பலவிதமாக விரிஞ்சு கிடக்குது. இந்த பேராற்றல் வந்து பலவித நிலையில் வந்து கிடக்குது. இப்போ இப்போ வந்து இதுக்குன்னு ஒரு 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 நிலையை ஏற்படுத்தி நம்ம அந்த மூலம்ன்ற அந்த பேராற்றலை நோக்கி வந்து நம்ம படிப்படியாக ஏறி பயணிக்கும் போது தான் தத்துவ தெய்வங்கள்னு இருக்கும். சிலதெல்லாம் நிறைய இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து கடந்து தான் வந்து நம்ம மேலே ஏறி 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 போகும்போது தான் அந்த சுத்த சிவம் அப்படின்ற ஒரு நிலையை, அந்த இயற்கை உண்மை அப்படின்ற ஒரு நிலையை நம்ம அடைய முடியும். அது வந்து நம்மளுடைய அருட்பெருஞ்சோதியாக நம்மளுடைய தேகத்துக்குள்ளே வந்து ஆன்மாவுக்குள்ளே இருக்கிறதா வந்து அவர் சொல்கிறாரு வள்ளலார். ஒரு உதாரணத்துக்கு இப்போ வள்ளலாரே பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் பாலதே பால பாலப்பருவத்தில் முருகரை வழிபடுறாரு, விநாயகர்லாம் வழிபடுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் விடுத்து சிவபெருமானை நோக்கி வழிபட ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் சக்தி வழிபாடு பண்ணுறாரு.
ஸோ இதெல்லாம் வந்து இவர் கிராஸ் பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேலே முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அதுக்குள்ளவே வந்து பார்த்திங்கன்னா பரசிவ நிலை அப்படின்ற ஒரு நிலையை வந்து அவர் அடையிறார். அந்த நிலை வரைக்கும் அவர் கிராஸ் ஆகி போயிட்டே இருக்கார். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரத்தில் இருக்கிற கூடிய தெய்வத்துக்கு பெயர் தான் வந்து பரசிவ நிலை. அது வந்து ஒரு நிலை, அது சிவநிலை, அதுக்கு மேலே பரசிவ நிலை, அதுக்கு மேலே வந்து அவர் சுத்த சிவநிலை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் நோக்கி பயணிக்கிறாரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதை அடையிறதுக்கான வந்து தயவு தான் முக்கியம்னோம். அதுக்கு சில ஒழுக்கங்களை, ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு சொல்லிட்டு இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் அப்படின்ற ஒழுக்கங்களையும் அவர் விதித்து, ஸோ இதுக்கான கோட்பாடுகள் இது எல்லாத்தையும் வச்சு இதுபடியாக போனோன்னா முத்தேக சித்தி அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கும். அதனுடைய இன்பம் வந்து எக்காலத்துமே அழியாது அப்படின்றத சொல்கிறார் அவர். ஏன்னா அப்போ அதுக்கு முன்னாடி உள்ள தெய்வங்களை நோக்கி போய் அதுக்குரிய அந்த முக்தி அந்த மாதிரி சின்ன நிலையை சொல்கிறாங்கன்னா அடையிறதுக்கான நிலை அந்தந்த காலகட்டம் வரும்போது அந்தந்த கர்த்தாமூர்த்திகளுடைய காலகட்டம் அழியும் போது இவங்க முக்தி இந்த என்ன ப எப்படி சொல்கிறது அபரமுக்தி அப்படின்ற ஒரு நிலை அடைஞ்சவங்களோட இதெல்லாம் வந்து போயிடும். திரும்பியும் வந்து சிருஷ்டி ஆரம்பிக்கும் போது திரும்பவும் எல்லாருமே வந்து அடுத்தடுத்த நிலையில் வந்து பிறந்து திருப்பி மேல் நோக்கி பயணிக்கணுன்றது இது. அப்போ முடிவான ஒரு இன்பத்தை அடையிறதுக்கு வந்து மேலான ஒரு நிலையை நோக்கி பயணிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்குது ஆன்மாக்கள் எல்லாம். அதனால் பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஒரு பேராற்றல்னு ஒன்று இருக்குது. அது வந்து எல்லா நிலையிலையும் இருக்குது. எப்படின்னா த ஒன்றாவும் இருக்குது, பலவாகவும் இருக்குது, எல்லா உயிர்களுக்குள்ளும் இருக்குது. அதனால் எல்லா உயிர்களையும் வந்து நேசிக்கணும். எந்த உயிர்களுக்கும் வந்து தொந்தரவு இல்லாத வாழணும். ஏன்னா அந்த ஒரு உயிர்களுக்கு தொந்தரவு கொடுக்கறது அந்த கடவுளுக்கும் தொந்தரவு கொடுக்குற மாதிரி தான் அர்த்தம். நன்றி.